நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
இரவு நேரத்தில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் இருந்த மேல்நிலை தொட்டி பாரம் தாங்காமல் இடிந்து விழுந்தது. இடிந்து விழுந்ததில் அருகில் இருந்த மின் கம்பங்களும் சேதமடைந்தன. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது மாரம்பாடி ஊராட்சியில் உள்ள கிழக்கு மாரம்பாடி பகுதியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஊராட்சி நிர்வாகத்தால் மேல்நிலை தொட்டி கட்டப்பட்டு தற்போது வரை பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மேல்நிலை தொட்டி அருகிலேயே குடியிருப்புகள் அதிகம் உள்ளன. இந்நிலையில் இன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் மேல்நிலை தொட்டி பயங்கர சத்தத்துடன் இடிந்து விழுந்தது. மேலும் மேல்நிலை தொட்டி இடிந்து விழுந்த பொழுது அருகில் இருந்த மின் கம்பங்களும் சாய்ந்தன. திடீரென மிகப்பெரிய சத்தம் கேட்டதால் இப்பகுதி மக்கள் உடனடியாக வெளியே வந்துள்ளனர். அப்பொழுது தொட்டி கீழே விழுந்து தண்ணீர் சென்று உள்ளது. மேலும் மின் கம்பங்கள் சாய்ந்து உள்ளது. இதையடுத்து உடனடியாக இப்பகுதி மக்கள் செயல்பட்டு மின்சாரத்தை துண்டித்து உள்ளனர். இப்பகுதி பொதுமக்கள் கூறும்பொழுது கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி இப்பகுதி மக்கள் குடிநீருக்காக கட்டப்பட்டது. கட்டப்பட்டது முதல் தற்போது வரை எந்த ஒரு மராமத்து பணிகளும் செய்யவில்லை. மேல்நிலை தொட்டி கட்டி முப்பது வருடங்கள் ஆகப் போகிறது. தற்போது வரை வேறு ஒரு மேல் தொட்டி கட்டுவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பராமரிப்பு இல்லாத இந்த தொட்டியில் தினந்தோறும் தண்ணீர் ஏற்றி பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். நாங்கள் பலமுறை மாரம்பாடி ஊராட்சி நிர்வாகம் மற்றும் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளிடமும் எங்களது பகுதியில் புதிய மேல்நிலை தொட்டி தர வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். ஆனால் எதையும் அரசு அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை. இந்நிலையில் இன்று அதிகாலை தொட்டியில் அதிக தண்ணீர் இருந்தபோது திடீரென தொட்டி இடிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பகல் நேரத்தில் நடந்திருந்தால் கண்டிப்பாக உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். அதேபோல் அருகிலேயே குழந்தைகள் மற்றும் வாகனங்கள் நிறுத்தப்படும் அனைவருக்கும் சேதம் ஏற்பட்டிருக்கும். மேலும் மின் கம்பங்களும் சாய்ந்தது. இப்பகுதி பொதுமக்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்ததால் நள்ளிரவில் மிகப்பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு மேல்நிலை தொட்டி தர வேண்டும் என மின் கம்பங்களை உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர்.